கத்வா சௌமித்ரி சகிதா நாவிஜித்ய நிவர்த்ததே சங்கிராமாத் புனராகம்ய குஞ்சரேன ரதேனவா. லக்ஷ்மணனோட கூட எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனார்னா ஜெயந்தான். ஜெயம் இல்லாமல் திரும்பி வருதுங்கிறது கிடையவே கிடையாது. எந்த இடத்துக்கு போனாலும் சரி. அப்படி போனார் திரும்பி வந்தார் அப்படின்னா வரும்பொழுது எல்லாரும் ஜெய விஜய் பவா ஜெய விஜய் பவான்னு சொல்லுவா இல்லையா இந்த நகரத்தில் வரும்போது. அப்போ அவர்களையெல்லாம் பார்த்து குசல பிரஷ்னம் பண்ணுவாராம் பெருமாள். சரி, அவெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் கம்பீரமாக அப்படியே ஆகாசத்தை பார்த்துன்னு போக மாட்டார். பின்ன யார் வந்து கை கூப்பிறாளோ, யார் வந்து ஜெய விஜய் பவன் சொல்கிறாளோ அவாகிட்ட என்ன சௌக்கியமா எப்படி இருந்துன்னு இருக்கோங்கன்னு எல்லார்கிட்டையும் குசல பிரஷ்னம். அவ சொன்னாலும் சொல்லாட்டாலும் ராமனை பார்க்கணும்னு யார் வராளோ எல்லார்கிட்டையும் குசல பிரஷ்னம் பண்ணுவார். பௌரான் ஸ்வஜனவன் நித்யம் குசலம் பரிபிருச்சதி புத்திரேஷு அக்னிஷு தாரேஷு பிரேஷ்ய சிஷ்ய கணேஷு ச. இந்த பௌர ஜனங்கள் எல்லாரையும் ஸ்வஜனம் போல தங்காத்து மனுஷர்கள் போல பாவித்து குசல பிரஷ்னம் பண்ணிட்டே இருப்பார் அடிக்கடி. எப்போ பார்த்தாலும் சௌக்கியமா சௌக்கியமான்னு தான் கேள்வி. யார் சௌக்கியமான, யார் யார்கிட்ட என்னென்ன சௌக்கியம் கேட்கணும்னு அவருக்கு தெரியும். சில பேர்கிட்ட புத்திரேஷு புத்திரர்கள்லாம் சௌக்கியமான, புதுசாக குழந்தை என்ன பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த தம்பதிகள் போய் குழந்தை சௌக்கியமாக இருக்கா, என்ன பண்ணின்னு இருக்கு, தவிழ்ந்துன்னு இருக்கா, ஆகாரங்கள்லாம் அழகாக இருக்கா அப்படியெல்லாம் கேட்டுன்னு இருப்பார். நல்ல மகர்ஷிகள் எல்லாம் பார்த்தாருன்னா அக்னிஷு ஆற்றுல அக்னி என்ன இருக்கா அப்படின்வார். அக்னி அணையாமல் இருந்துன்னு இருக்கா, அக்னி காரியங்கள் நடந்துன்னு இருக்கா அப்படின்வார். தாரேஷு அப்போதான் கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உன்னுடைய மனைவி எப்படி இருக்காப்பா அப்படின்னு அவர்கிட்ட கேட்பாராம். சௌக்கியமாக இருந்துன்னு இருக்காளா அப்படின்னு. பிரேஷ்ய சிஷ்ய கணே ஆச்சாரியால் பார்த்தாலும் காலக்ஷேபம் நடந்துன்னு இருக்கா, சிஷ்ய சமிருத்தி இருக்கா அப்படின்னு கேட்பார். யார் யார்கிட்ட என்னென்ன குசல பிரஷ்னம் பண்ணணுங்கிறதே ஒரு பெரிய தர்மம். அதை ஸ்ரீராமங்கிட்ட தான் கற்றுக்கணும். நாம் இது தெரியாமல் மாற்றி மாற்றி கேட்டுன்னு இருப்போம். யார்கிட்ட என்ன கேட்குறது அப்படின்னே தெரியாமல் நாம் கேட்டுன்னு இருப்போம். அப்படிலாம் இல்லாமல் மகர்ஷிகளை பார்த்தா தபஸெல்லாம் நல்லா நடந்துன்னு இருக்கா, சபரி கிட்ட போய் தபஸ் நடந்துன்னு இருக்கான்னு கேட்குறார் பெருமாள். தபஸ் நடந்துன்னு இருக்கா, உன்னுடைய சரீரம் இழைச்சி போயின்னு இருக்கா அப்படின்னு கேட்பார். அவர்கிட்ட அப்படி கேட்கணுங்கிறதுக்காக கேட்குறார். நம்மக்கிட்ட வந்து என்ன சரீரம் இழைச்சிட்டு இருக்கான்னு கேட்டால் நமக்கு கோபம் வரும், ஏன்னா நான் என்ன சரீரம் இழைக்கணுமா அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் ஆச்சரியமாக குசல பிரஷ்னம் பண்ணுறாராம். நிகிலேன ஆனுபூர்வியாம் ச பிதா புத்திரா நிபௌரசானு. என்ன சுசுரூஷ பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கார். பிதா மாதிரி இந்த பிரஜைகள் எல்லாருக்குமே பிதா மாதிரி இருந்துட்டு இருக்கார். வியசனேஷு மனுஷ்யா நாம் இந்த விஷயத்தை தான் சுவாமி தேசிகன் பாதுகாசாஸ்திரத்தில் எடுத்து சொல்றார். ராமன் எப்படி குசல பிரஷ்னம் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி ரங்கநாதன் வீதியில வந்து பிரம்மோற்சவம் பண்ணும்போது வீதியில் ஒவ்வொரு ஆத்துலேருந்து குசல பிரஷ்னம் பண்றாராம். எல்லாரும் சௌக்கியமா சௌக்கியமா அப்படின்னு. ஏன்னா ஸ்ரீரங்கத்தில் போய் பார்த்தா தெரியும், ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு வீதி உற்சவங்கிறது ரொம்ப நாள் கழிச்சு தான் வரும். ஒரு வருஷம் சித்திரை மாதம் ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை வைகாசி ஆனி அதெல்லாம் வீதி உற்சவம் கிடையாது. பிரம்மோற்சவம்னு பார்த்தோன்னா தை மாதம் தான் வரும். ஒரு வருஷம் கழிச்சு வரும், 8 மாதம் கழிச்சு வரும். போன வருஷம் பிரம்மோற்சவத்துக்கு வந்தது, அடுத்து இந்த வருஷம். அது வரைக்கும் கோயிலுக்குள்ளே தான் உற்சவம். அப்போ முடிஞ்சவாள்லாம் போய் சேவிப்பான். ஆனால் பிரம்மோற்சவத்தில் பெருமாள் வெளியில் வரணும்னு வச்சுக்கோங்க, அப்போ ரெண்டு பக்கமும் கிரகத்தில் ஜனங்கள்லாம் இருந்து இருந்து சேவிக்கிறாளா? அப்போ ரங்கநாதன் அவா கிட்ட போய் ரொம்ப நாள் ஆச்சே உங்களை பார்த்து, நீங்கள்லாம் சௌக்கியமா அப்படின்னு கேட்பாராம். இது அங்கே நேரம் சேவிச்சா தெரியும். ஏன்னு கேட்டான்னா அங்கே பெருமாள் ஓட மாட்டார், எந்த ஆற்றுலையுமே ஓடவே மாட்டார். கிடுகிடுன்னு ஓடி போகிறதெல்லாம் கிடையாது, நிதானமாக தான் பெருமாள் ஏழுவார். அது மாதிரி யாரும் போய் பெருமாளுக்கு வந்து வெத்தலை பாக்கு தட்டு சமர்ப்பிக்கிறதெல்லாமும் கிடையாது. அங்கே வெத்தலை பாக்கு தட்டு சமர்ப்பிச்சா என்ன ஆகும்னா, வெத்தலை பாக்கு தட்டு இருந்தால் நிற்பார், இல்லாட்டா நிற்க மாட்டார் அப்படின்னு வரும். அதெல்லாமும் கிடையாது. வெத்தலை பாக்கு தட்டோ இல்லை பழம் சமர்ப்பிக்கிறதோ இல்லை கற்பூரத்தை கொளுத்துறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது அந்த பெருமாளுக்கு. அவர் அழகாக எழுவார், நிற்பார். உடனே அங்கே அந்த ஆற்று ஜனங்கள், அந்த பக்கத்தாத்து ஜனங்கள் அவெல்லாம் அங்கே வருவா, பெருமாளை சேவிப்பா, பெருமாள் குசல் பிரச்சனை பண்ணுவார். அடுத்து ரெண்டாம் தள்ளி நிற்பார், அங்கே போய் குசல் பிரச்சனை பண்ணுவார். இந்த மாதிரி தான் அங்கே பெருமாள் புறப்பாடு ஆச்சரியமாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கும். அந்த ஒரு வருஷத்து தாபம் தீரும் எல்லாருக்கும். கோயிலில் போய் சேவிக்கிறவா சேவிக்கிறா. ஆனால் எத்தனையோ பேர் ரிட்டையர்ட் கேஸ் தான் அங்கே உட்காந்துருக்கா, கோயிலில் போக முடியாமல். அவளுக்கெல்லாம் பெருமாளே வந்து குசல் பிரச்சனை பண்ணுறாராம். இதை பாதுகா சஹஸ்ரத்தில் சுவாமி தேசிகன் சஞ்சார பத்தியத்தில் எடுத்து சொல்லி ராமாவதாரத்து பழக்கம் இதுன்னு சொல்லிட்டார். அதை ராமாவதாரத்தில் இந்த பழக்கம் பெருமாளுக்கு இருந்தது, அதுதான் ரங்கநாதருக்கு அப்படியே இன்னும் விடாது இருந்துன்னு இருக்கு என்பதாக அழகாக சாதிக்கிறார்.